ஆனந்த வணக்கம் கோலாலம்பூர் அன்பர்களே, நண்பர்களே. செல்வம், வெற்றி, ஆனந்தம், தெய்வீகமான வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமா? ஆம் என்றால் மே 5ஆம் தேதி நான் நடத்தக்கூடிய தன்னை உணரும் ஆனந்தமான தன்னை உணரும் பயிற்சியில கலந்து கொள்ளுங்கள். ஆம், தன்னை உணர்தல் என்றால் என்ன? நம்ம ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், தேவை இருக்கும், குறிக்கோள் இருக்கும், கனவுகள் இருக்கும், இல்ல பிரச்சனை தடைகள் இருக்கும். எப்படி நம்ம வாழ்க்கையில நேர்மறை ஆற்றல் அபரிதமாக பெருக்கணும், எப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை போக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பயிற்சியில நான் நேரடியா வந்து சொல்லித்தர இருக்கேன்.
கிட்ட போன தடவை நீங்கள் வந்திருக்கும் போது வந்துட்டு போனேன். அதுலேருந்து விடாமல் மைத்ரு முகூர்த்தம் ஒரு தடவை கூட நான் மிஸ் பண்ணாமல் பண்ணிட்டு இருக்கேன். அதில் நான் 5 கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வந்து எனக்கு ஒரு பெரிய உங்களால் தான் அது முடிஞ்சுது. கண்டிப்பாக முடிஞ்சது.
வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. போலீஸ் அதிகாரிகள் பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசினார். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது, 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு. சர்ச்சையான கருத்துக்கள், அறிக்கைகள் மற்றும் தகவல்களை வெளியிட்டு பல்வேறு தரப்பினருடன் எதிர்ப்பை சம்பாதித்த பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யூடியூப் ஊடகவியலாளராக அறியப்படக்கூடிய சவுக்கு சங்கர் தன்னுடைய கருத்துக்களில் சில நேரங்களில் வரைமுறை மீறி சில வார்த்தைகளை பயன்படுத்துவார் என்கிற குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர் முன்பு ஏற்கனவே ஒரு முறை அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போலதான் தற்பொழுது இந்த முறையும் அந்த வார்த்தை பிரயோகங்கள் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற அந்த காரணத்தை போலீசார் கூறியிருக்கிறார்கள்.
தேனியில் கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் சவுக்கு சங்கரை கைது செய்தனர். போலீஸ் அதிகாரிகள் பெண் போலீசார் குறித்தும் சமூக ஊடகங்களில் அவதூறு கருத்துக்கள் கூறியதன் பேரில் அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பிரபல யூடியூபரான சவுக்கு சங்கர் தனது வலைதளங்களில் சர்ச்சையான தகவல்களை வெளியிட்டு வந்துள்ளார். லஞ்ச ஒழிப்பு மற்றும் ஊழல் தடுப்பு துறையில் பணியாற்றி வந்த சவுக்கு சங்கர் அத்துறையில் இருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டார். பணி நீக்கம் செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் தமிழக அரசிற்கு எதிராக பல்வேறு கடுமையான விமர்சனங்கள், குற்றஞ்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். தமிழகத்தில் பல்வேறு தரப்பினரை கடுமையாக சாடியிருந்த சவுக்கு சங்கர் மிக அண்மையில் நாடு கடந்த முக்கிய பிரமுகர் ஒருவர் மீதும் அவதூறாக குற்றஞ்சாட்டியிருந்தார். பணம் கொடுத்தால் எதையும் செய்வார் என்று தமிழக ஊடகங்கள் சவுக்கு சங்கர் மீது குற்றஞ்சாட்டியிருந்த நிலையில் தேனியில் கைது செய்யப்பட்டார். விசாரணைக்காக கோவை அழைத்து செல்லப்பட்ட சவுக்கு சங்கர் பயணித்த போலீசார் வாகனம் தாராபுரம் அருகே விபத்துக்குள்ளானது.
பல்வேறு குற்றச்சாட்டுகளை, அரசின் மீதான குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைத்திருந்தாலும் வார்த்தை பிரயோகங்களில் இருக்கக்கூடிய நெடி காரணமாக இந்த கைது நடவடிக்கை நடந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் சென்னையில் இருக்கக்கூடிய சென்னையை மையமாக கொண்ட சவுக்கு சங்கர் தேனியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற தகவல். தேனிக்கு அவர் ஏன் சென்றார்? தேனியில் அவர் தலைமறைவாக இருந்தாரா அல்லது தேனியில் வேறொரு வேலைக்காக அவர் சென்றிருந்தாரா என்பது தொடர்பான பல்வேறு கேள்விகள் எழத்தான் செய்கிறது.
இவ்விபத்தில் சவுக்கு சங்கருக்கு சீராய்ப்பு காயம் ஏற்பட்டது. எனினும் முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டு மற்றொரு வாகனத்தில் கோவை அழைத்து செல்லப்பட்டார். கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் மீது பிணையில் வெளிவர முடியாத பிரிவு உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் கோவை மாநகர சைபர் கிரைம் போலீஸ் வழக்கு பதிவு செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.